நண்பர்களே, நான் தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு அப்புறம் நாட்டினுடைய மக்களுக்கும் ஒரு உண்மையை சொல்ல வேண்டியது இப்ப அவசியம். அப்புறம் ரொம்ப மன உளைச்சலோட உண்மை ரொம்ப கசப்பா தான் இருக்கும், ஆனா உண்மை அவசியமானதும் கூட. நான் UPA அரசாங்கத்தின் மேல நேரடியா பழிய சுமத்த விரும்புறேன். நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற எல்லா ப்ராஜெக்ட்ஸும் இது பல சதாப்தங்களாக இந்த மக்களுடைய கோரிக்கை. இன்னைக்கு யார் இங்க பவர்ல இருக்காங்களோ அவங்க அந்த நேரத்துல டெல்லியில உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க, அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க, இந்த டிபார்ட்மெண்ட் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சி முக்கியம் இல்ல நண்பர்களே. பேச்செல்லாம் தமிழ்நாடுவை பத்தி, ஆனா தமிழ்நாடுவோட நன்மைக்காக அடி எடுத்து வைக்கிற தைரியம் இல்ல. இன்னைக்கு உங்களுடைய இந்த சேவகன் தமிழ்நாட்டினுடைய பூமியில தமிழ்நாட்டினுடைய புது எதிர்காலத்தை எழுத ஒரு சேவகனா வந்திருக்கேன்.
நண்பர்களே, இன்று ஒரு கசப்பான உண்மையை உங்கள் முன்பாக வைக்க விரும்புகிறேன். உண்மை கசப்பாக இருக்கலாம், ஆனால் அதன் உண்மை தன்மை மிகவும் சத்தியமானது. நான் நேரடியாக UPA அரசாங்கத்தின் மீது நான் குற்றச்சாட்டை முன்வைக்க விரும்புகின்றேன். பல தசாப்தங்களாக இங்கே இப்போது அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற இந்த நலத்திட்டங்கள் இவை வெறும் கோரிக்கைகளாக மட்டுமே இருந்து வந்தன. இவை நிறைவேற்றப்படாமலேயே இருந்தன. ஆனால் இன்று உங்களுடைய சேவகன், பிரதம சேவகனாக நான் இங்கே உங்களுடைய விருப்பங்களை, உங்களுடைய கோரிக்கைகளை, அந்த கனவுகளை நனவாக்க உங்கள் முன்பே வந்திருக்கின்றேன்.